வணக்கம். பேத்தி முறையிலான சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் 60 வயது முதியவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் பெரிய கிருஷ்ணாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் ஆம்ப்ரோஸ். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதே கிராமத்தை சேர்ந்த பேத்தி முறையிலான 11 வயதான சிறுமி வீட்டில் தனியாக இருந்தபோது வீட்டிற்குள் நுழைந்த ஆம்ப்ரோஸ் சிறுமியை பலாத்காரம் செய்து வெளியில் சொன்னால் கொன்று விடுவேன் என்று மிரட்டியதாக கூறப்படுகிறது. இது குறித்து சிறுமி தனது தாத்தா பாட்டியிடம் கூறியுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்தவர்கள் இது குறித்து ஜெயங்கொண்டம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆம்ப்ரோஸை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கின் விசாரணை அரியலூர் மாவட்ட மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கின் விசாரணையில் பேத்தி முறையிலான சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த ஆம்ப்ரோஸ்க்கு ஆயுள் தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதம் விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினருக்கு 4 லட்சம் நிவாரணம் வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.